வாட்ஸ்அப்பில் யாருக்கும் தெரியாத ஒரு ட்ரிக் ஒன்று இருக்குது. உங்களுடைய வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய பாய் ஃப்ரெண்ட் இல்லைன்னா கேர்ள் ஃப்ரெண்ட் அவங்களுடைய சேட்டை வந்து நீங்கள் லாக் பண்ணி வச்சிருந்தாலும் மற்றவங்க யாரானா உங்களுடைய வாட்ஸ்அப் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தாங்களான்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களுடைய வாட்ஸ்அப்பில் யாரோடைய சேட்டை வந்து லாக் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்றத வந்து டாப்பில் வந்து இந்த மாதிரி காட்டும், லாக்டு சேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வச்சு மற்றவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி லாக்டு சேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு காட்டாமல் உங்களுடைய வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் ஒருத்தரோட சேட்டை வந்து லாக் பண்ணுறீங்கன்னா அந்த சேட்டை வந்து வாட்ஸ்அப்பில் எந்த இடத்துலையுமே காட்டாத மாதிரி மொத்தமாக எப்படி ஹைட் பண்ணிக்கிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணலன்னா லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை வந்து இந்த மாதிரி ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ அந்த மாதிரி எந்த ஒரு வீடியோ நம்மளுடைய சேனல் அப்லோட் பண்ணாலுமே உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்க முடியும். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ உங்களுடைய வாட்ஸ்அப்பில் வந்து ஒருத்தரோட சேட்டை வந்து லாக் பண்ணணும்னா அவங்களுடைய சேட்டை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே இருக்க அந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணால் லாக் சேட் அப்படின்னு சொல்லிட்டு காட்டும். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட் இந்த மாதிரி வைக்கிறது மூலிமா அந்த சேட் வந்து லாக் ஆகிடும். இருந்தாலும் உங்களுடைய வாட்ஸ்அப்பில் வந்து டாப்பில் வந்து லாக்டு சேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு காட்டும். ஸோ அதை வந்து நம்ம ஹைட் பண்ணணும். இதுக்கு வந்து லாக்டு சேட்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணி இதை வந்து அன்லாக் பண்ணுங்கள். அன்லாக் பண்ண உடனே உங்களுடைய வாட்ஸ்அப்பில் நீங்கள் லாக் பண்ணியிருக்க சேட்ஸ் எல்லாம் அந்த இடத்துல காட்டும். அப்படியே அதுக்கு மேலே பார்த்தா த்ரீ டாட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு சாட் லாக் செட்டிங்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஹைடு லாக்டு சேட்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணி ஆன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து யூஸ் சீக்ரெட் கோடு அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த இடத்துல சீக்ரெட் கோடு வந்து என்ட்ரு பண்ணணும், அதாவது செட் பண்ணணும். இது வந்து எப்படி செட் பண்ணுறதுனா உங்களுடைய கீபோர்டில் நீங்கள் எந்த வேர்டு வேணும்னாலும் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம் சீக்ரெட்டாக. அப்படி இல்லைன்னா இமோஜியில் வேணும்னா கூட நீங்கள் வந்து சீக்ரெட்டாக கோடு வந்து செட் பண்ணிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் வந்து இமோஜில் எப்படி சீக்ரெட் கோடு செட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஓகே, இப்போ வந்து நான் இந்த இமோஜை வந்து நான் செட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இமோஜி வந்து ரெண்டு முறை கிளிக் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு இமோஜும் நான் ஒரு இமோஜி வந்து டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிவிட்டு இது நெக்ஸ்ட் கொடுத்துட்டு மறுபடியும் நான் இதுக்கு முன்னாடி டைப் பண்ண அந்த இமோஜி வந்து மறுபடியும் இந்த இடத்துல வந்து நான் என்ட்ரு பண்ணணும். ஸோ அதே மாதிரி என்ட்ரு பண்ணிவிட்டு இங்கே கீழே இருக்க அந்த டன் அப்படின்றத கொடுக்குறேன். ஸோ அவ்வளோதான், அந்த சீக்ரெட் கோடு வந்து செட் ஆயிடுச்சு. இதுதான் என்னுடைய சீக்ரெட் கோட். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் கீபோர்டில் எதனா வேர்டு இல்லைனா எதனா சென்டென்ஸ் இல்லைனா உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சவங்களுடைய பேர் எது வேணும்னாலும் டைப் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து நான் இமோஜியில் டைப் பண்ணியிருக்கேன். இப்போ என்னுடைய வாட்ஸ்அப் வந்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சாட்டுமே ஹைட் ஆகி இருக்கிற மாதிரி எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனுமே என்னுடைய வாட்ஸ்அப்பில் வந்து காட்டல. இது மட்டும் இல்லாமல் மற்றவங்களாலையும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி லாக் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டே பிடிக்க முடியாது. ஸோ பின்ன எப்படி இதை வந்து அன்லாக் பண்ணி நம்ம வந்து பார்த்துக்கிறதுனா மேலே வந்து ஒரு சர்ச் ஆப்ஷன் இருக்கும். ஓகேவா? ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சீக்ரெட்டாக என்ட்ரு பண்ண அந்த கோடை வந்து இந்த இடத்துல டைப் பண்ணணும். இப்போ வந்து நான் இமோஜி வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த இமோஜியை வந்து நான் இந்த இடத்துல என்ட்ரு பண்ணுறேன். என்ட்ரு பண்ண உடனே இப்போ பார்த்தீங்கன்னா லாக்டு சாட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி காட்டும். இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் லாக் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சாட்ஸ் எல்லாத்தையுமே உங்களால் வந்து பார்த்துக்க முடியும். இது வந்து ரொம்பவே ஈஸி தான். ஆனால் மற்றவங்களால் அவ்வளோ சீக்கிரம் ஈஸியாகவே கண்டுபிடிக்க முடியாது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ஐடியா வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க.